திமுகவை விமர்சிச்சாவே ஆர்எஸ்எஸ் கைக்குள்ளா ஆர் எஸ் எஸ் திமுக தான் எப்படி சொல்றது பிஜேபிக்கும் திமுகவுக்கும் கொள்கை வேறுபாடு என்ன நான் தான் ஓடி ஓடி போய் ஐயா ஓடி போய் பார்த்து மூணு முறை நிதி ஆயோக்கு வர முடியாது வர முடியாது ஈடி இந்தா ஓடி வரேன் மொழி அப்படின்னு நானா வரேன் பக்கத்தில் ஐயா சந்திரபாபு நாயுடை வச்சுக்கிட்டு அப்படி இப்படி பிடிச்சி பேசி பேசிட்டு இருந்தது யாரு தங்கச்சி நான் கேட்கறது பரிசு ஐயா இலக்கணேசன் இறந்துட்டார்ல இறந்துட்டார் அவர் யாரு பிஜேபியில் ஆர்எஸ்எஸ் உறுப்பினர் மூத்த உறுப்பினர் பிஜேபியில் ஒரு பெரிய தலைவர் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட மாநிலங்கள உறுப்பினராக நாகாலாந்துக்கு ஆ ஆளுநராக இருந்தவர் அவர் இறந்துட்டார் இறந்தால் அவர் எந்த கட்சி பாரதிய ஜனதா அதுக்கு மாலை வச்சு வணக்கம் செலுத்தணும் இங்கே இந்த மாநிலத்தில் ஒரு தலைவர் இருக்காரா இல்லையா மாமா நயனார் நயேந்திரன் அவர்கிட்ட கொடுத்து மோடி என்ன சொல்லியிருக்கேன் ஐயா மோடி பிரதமர் என் சார்பான வணக்கத்தை மலர்வணி வச்சு நீங்கள் செஞ்சிருங்க அது அவருக்கு இல்லை ஆளுநர் ஆர் என் ரவி அவங்க ஆள் வச்சிரு இல்லை தம்பி எல் முருகன் இந்தா முருகா வணக்கத்தை வச்சிரு இல்லை அம்மா நிர்மலா சீதாராமன் அவங்க வரலைன்னா ஐயா மூப்பனாருக்கான வணக்க ஒரு மூணு நாள் கழிச்சு வந்தாங்க அப்போ அன்னைக்கு போய் அம்மா நீங்க போய் உங்க ஊரு நீங்க மரியாதை வச்சுட்டு வந்துருங்க வச்சிருக்கலாம் இல்ல எதிர்க்கட்சி தலைவர் அவங்க கூட்டணி வச்சிருக்க தலைவராக எடப்பாடி கொடுத்து இந்த மலர் வளையத்தை வச்சு வணக்கத்தை செலுத்திருக்கலாம் செலுத்துங்கன்னு சொல்லலாம் என் சார்பான வணக்கத்தை இத்தனை வாய்ப்பு இருக்கும் போது நீங்க செலுத்துங்க என்று ஐயா ஸ்டாலின் கிட்ட கொடுத்து செலுத்த சொன்னா யார் ஆர் கைக்குள்ளி யாரு இங்கே பாருங்க ஆபரேஷன் சிந்தூர் ஆயிரம் கேள்வி கேட்டேன் நான் யார்ட்டையும் பதில் இல்லை தீவிரவாதி உள்ள நுழையும் போது இரநூறு கிலோமீட்டர் உள்ள வந்து என்ன எங்கே பாருங்க தங்கச்சி விண்ணூர்தியில் பயணிக்கும் போது சாதாரணமாக விமான ஏறி போகும்போது முன்னாடி திரும்ப இப்படி திரும்ப ஆதார காட்டு அதை நீட்டுன்னு சொல்லி சோதிக்கிறேன் நீ ஒரு பயங்கரவாதி ஆயுதத்தோட பாடருக்குள்ளே நுழையும் போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்த அவன் ஆதார் கேட்காம என்ன பண்ண அவனை சோதிக்காம என்ன பண்ண என்ன பண்ண வந்து சுட்டு விளையாடி அவன் காணொலி எடுத்து பேசி போற வரைக்கும் என்ன பண்ண ஒரு சுற்றுலா தலம் பகல்காம முப்பது நாயிரம் பேர் கூடி அவன் வந்து போயிருக்கான் அங்க காவல்துறை இல்லை துணை அங்க ராணுவம் இல்லை ஏன் இல்ல தப்பு சத்தம் கட்டவன ஏன் வரல சுட்டு அப்படியே சுத்தி வளர்ச்சி ரவுன் பண்ணி அவனை தப்பிக்க விடாம ஏன் தாக்கி அடிக்கல எப்படி தப்பிக்க விட்ட பத்து நாள் கழிச்சா ஆபரேஷன் சிந்தூர் போறது கொடுக்குற யார் மேல மக்கள் மேல சிந்து நதியை உள்ள விட மாட்டேங்கிற சிந்து நதி நதி ஒண்ணுதான் இந்தியாவுக்குன்னு வருதா சண்டை போட்ட இதெல்லாம் போட்டு இந்த மக்கள் மீது தாக்குதல் நடத்தினதுக்கு முத முதலாக பாராட்டி பேரணி நடத்தின மகான் யாரு பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலங்களின் முதலமைச்சர் கூட போகல பிடிச்சிக்கிட்டு எல்லா கட்சியும் கூட்டிக்கிட்டு இந்த வீதியில் நடந்து போன பெருமகன் யார் ஆர் எஸ் எஸ் கைக்குலி தான் அதுக்கப்புறம் தான் டெல்லி முதல்வரே போனாங்க ரஷ்யால போய் இந்த நாட்டின் தூதுவரா போய் ஆபரேஷன் சிந்தூர் எங்க நாட்டை பாதுகாக்க இதை விட வழி இல்லை என்று பேசின பெருமகள் யார் அம்மையார் கனிமொழி வாய்க்கு வரதெல்லாம் பேசிக்க கூடாது ஒன்னு எழுத்து பேசுனா எந்த கருத்துல எழுத்து பேசணுமா பதில் சொல்லணும் ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் கைக்குலி ஆர் கைக்குலி விஜய் எழுத்து பேசுனா திமுக கைக்குலி திமுக எழுத்து பார்த்தா ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் உங்களை உங்களை போலிக்க பாரு சேட்டதான் அதெல்லாம் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல ஆண்மை இருந்தா வலு இருந்தா கருத்தியல் வலிமானம் இருந்தா தர்க்கம் இதே